சாம்பியன்ஸ் டிராஃபி முடிஞ்சாலும் முடிஞ்சது, பல பேர்த்துக்கு அதனால பல பிரச்சனைகள் உருவாகி இருக்குன்னு சொல்லுங்க. ஒன்னு, நம்ம இந்திய டீம் கோச்சிக்கிட்டு போயிட்டாரு, நான் வரல போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு. இன்னொரு பக்கம் விராட் கோலி மேல பல பேர் குற்றச்சாட்டுகள் வச்சிருக்காங்க, என்ன தம்பி நீ ஓவரா அரகண்டா பிஹேவ் பண்றே அப்படின்னு சொல்லிட்டு. இது ஒரு பக்கம் இருக்க, நம்மள மாதிரியே துவம்சமான இன்னொரு டீம்னா அது ஸ்ரீலங்கா. நம்மளாச்சும் பரவாயில்ல, ஃபைனல்ஸ் வரைக்கும் வந்து ஆர்ச் ரைவல் பாகிஸ்தான் கிட்ட தோத்து போனோம். ஸ்ரீலங்கா வந்து வர்றவங்க போற எல்லாருமே அடிச்சு துவம்சம் பண்ணி துவச்சு தூக்கி போட்டு போனாங்க இல்லையா? ஸோ அவங்க ஊருக்கு போன உடனே அங்க இருக்கிற விளையாட்டு மந்திரி செம்ம காண்டாயிட்டார். இப்ப நம்ம நாட்டில் பாத்தீங்கன்னா கிரிக்கெட்டை கண்ட்ரோல் பண்றதுக்கு BCCI அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரைவேட் கம்பெனி இருக்கு அப்படிதான் சொல்லணும். நம்ம எல்லாம் நினைச்சிட்டு இருக்கோம் கவர்மெண்ட் கம்பெனின்னு, கிடையவே கிடையாது. கவர்மெண்ட்டுக்கும் கிரிக்கெட்டுக்கும் சம்பந்தமே கிடையாது. Cricket is full and full owned in India by a private company, that is BCCI. ஆனா ஸ்ரீலங்கா பக்கம் போனீங்கன்னா அங்க வந்து பிரைவேட்டா பல பேர் கிரிக்கெட் வீரர்களை தேர்வு பண்ணாலும் கடைசியா ஸ்ரீலங்கன் கிரிக்கெட் டீம்ல விளையாடக்கூடியவங்க இவங்க தான் சொல்லி முடிவு பண்றது அந்த ஸ்ரீலங்கன் விளையாட்டு மந்திரி. ஸோ அவர் இப்ப என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, கிரிக்கெட் டீம்ல பல பேர்த்துக்கு கொழுப்பு ஜாஸ்தி ஆயிடுச்சுங்க, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லி லிட்ரலா சொல்லியிருக்காரு. அதாவது உடம்புல கொழுப்பு வந்து 16% தான் இருக்கணும், இப்ப இருக்கிற எல்லாத்துக்குமே வந்து 26% இருக்கு, அதனாலதான் நம்ம ஆளுங்க உருப்படியா பெர்ஃபார்ம் பண்ணல அப்படின்னு சொல்லி அவர் சொல்லியிருக்காரு. ஸோ விளையாட்டு மந்திரி தயாசிரியோட இந்த ஒரு கமெண்ட்டை கேட்டு பல பேர் கடுப்பா இருக்காங்க, இன்க்ளூடிங் லசித் மலிங்கா. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கிளி கூட்டுக்குள்ள என்ன இருக்குன்னு குரங்குக்கு எப்படி சார் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு போற போக்குல ஒரு பஞ்சர் சுட்டார். இந்த ஒரு விஷயம் வந்து அங்க பயங்கர பெருசாயிருச்சு. அது எப்படி ஒரு அமைச்சரை பார்த்து இந்த மாதிரி நீங்க சொல்லலாம் அப்படின்னு சொல்லிட்டு சம காண்டா என்ன பண்ணிட்டாங்க, அவர் மேல வந்து ஒரு விசாரணை கமிஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று வச்சிருக்காங்க. அதுல என்ன தெரிஞ்சிருக்குன்னா, ஆமாங்க சொல்லிட்டேன் நானு ஒத்துக்கிறேன், பட் மன்னிச்சிருங்க என்னன்னு சொல்லிட்டு வாய் வார்த்தையா மன்னிப்பு கேட்டார். இதன் காரணமாக அவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இப்போதைக்கு ஒரு வருஷம் உங்களுக்கு கிரிக்கெட்ல இருந்து பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அந்த ஒரு வருஷ தண்டனை எப்ப வந்து அமலுக்கு வரும்னா, ஒரு 6 மாசம் லசித் மலிங்காவோட நடவடிக்கைகள் பார்த்ததுக்கு அப்புறம் ஓகே இன்னும் இவர் திருந்தவே இல்லைன்னு தெரிஞ்சதுன்னா அந்த ஒரு வருஷம் வந்துடும். இல்ல இவர் வந்து கொஞ்சம் இம்ப்ரூவ்மெண்ட் ஆயிருக்கு, மாரல் வைஸ் வந்து நல்லபடியா நல்ல பையனா இருக்கிறாருன்னு சொல்லி சொன்னா அந்த தண்டனையை வந்து நாங்கள் ஊற்றுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது கொடுக்குற மாதிரி கொடுத்துட்டு தண்டனையை திருப்பி எடுத்துக்கிட்டாங்க. அது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் வந்து இதுக்கு மேல ஆட போற ஒன் டே இன்டர்நேஷனல் போட்டியில வந்து முதல் போட்டியில 50% அவரோட சம்பளத்திலிருந்து பிடிக்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சரி, லசித் மலிங்கா வாங்காத மேன் ஆஃப் the மேட்சா இல்ல அவருக்கு கிடைக்காத சம்பளமா, இதெல்லாம் சப்ப மேட்டர், சால்ட் வாட்டர் அவருக்கு, அப்படி தூக்கி தூரம் போட்டு போயிடுவாரு. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னொரு பக்கம் இந்தியாவுக்கு பெருமை சேர்த்திருக்கிறாங்க பூமிகா சர்மா அப்படின்ற ஒருத்தங்க, டெஹ்ராடூன் காரங்க. இவங்க வழக்கமா நம்ம இதுல வந்து பாடி பில்டர் அப்படின்னாவே ஆண்கள் தான் இருப்பாங்க. டேய் நாங்க பாத்தீங்களா இல்லையா சிக்ஸ் பேக்ஸ் சொல்லிட்டு ஆண்கள் தான் காமிச்சிட்டு சுத்திட்டு இருப்பாங்க. பட் இப்போதைக்கு பெண்கள் பிரிவுல உலக பாடி பில்டர் பட்டத்தை வந்து பூமிகா சர்மா ஜெயிச்சிருக்காங்க சார். வெனிஸ்ல நடந்த பாடி பில்டர் போட்டியில தான் வந்து இவங்க ஜெயிச்சிருக்காங்க. இதுதான் இந்தியால முதல் இந்திய பெண் ஒருத்தங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒரு பட்டம். இது ரொம்ப பெருமைக்குரிய ஒரு விஷயம். இந்த ஒரு போட்டி ஆரம்பிக்கும் போது 27வது இடத்துல இருந்தாங்க பூமிகா சர்மா. ஆனா எல்லா பிரிவுகள்லையும் அதிகமா பாயிண்ட்ஸ்லாம் வாங்கினதன் காரணமாக இப்போதைக்கு அவங்களுக்கு உலக பாடி பில்டர்களுக்கான சாம்பியன் பட்டம் அவங்களுக்கு வந்து கிடைச்சிருக்குது. முதல் முதல்ல இவங்க சூஸ் பண்ணது வந்து துப்பாக்கி சுடுதல் பிரிவு தானாமா. ஆனா அதுக்கப்புறம் வந்து ஒரு பயங்கரமான கோச்சை பார்த்த உடனே ஓகே நமக்கு சுடுறதெல்லாம் செட் ஆகாது, பாடி பில்டிங் தான் நமக்கான ஏரியா அப்படின்னு சொல்லி அதை முடிவு பண்ணி அதில் இறங்கியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா அப்பா ஒத்துக்கவே இல்லையா. ஆமா, யோசிச்சு பாருங்க, ஒரு பொண்ணு பாடி பில்டரா இருந்துச்சுன்னா என்ன பண்றது, எப்படி மாப்பிள்ளை கிடைக்கும் அப்படின்றத முதல் பயமா இருக்கும். இருந்தாலும் அவங்க பேரண்ட்ஸை வந்து சமாதானப்படுத்தி இந்த ஒரு வெற்றியை வந்து ஜெயிச்சிருக்காங்க பூமிகா சர்மா. ஒரு நாளைக்கு 7 மணி நேரம் பாடி பில்டிங்காக ஜிம்ல வந்து இவங்க பயிற்சி பண்றாங்க சார். 7 மணி நேரம், எப்பா! பாடி பில்டிங் முடிச்ச கையோட அடுத்தது அவங்க போற இடம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உலக அழகி போட்டி மாதிரி பிரபஞ்ச அழகி போட்டியிலையும் கலந்துக்க போறாங்கோ. அதுலயும் பட்டத்தை ஜெயிச்சுட்டு வாங்க பூமிகா சர்மா அப்படின்னு சொல்லிட்டு NewsGlitz சார்பில் அவங்களுக்கு வாழ்த்துக்கள்லாம் சொல்லிக்கிறேன் சார்.
நிறைய பேர் வந்து என்ன சொன்னாங்க, பிஸ்கெட் ரேட் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் பிஸ்கெட் ரேட் அதிகமாக இருக்குன்னா மற்ற ப்ராடக்ட்டோட கம்பேர் பண்ணி அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க ஜிஎஸ்டியில். பட் முன்னாடி இருந்த ரேட் எவ்வளோனா 32% இருந்தது. இப்போ அது வந்து பார்த்தீங்கன்னா 18% ஆக்கியிருக்காங்க. இதனால வந்து விலை வந்து குறையும். பெட்ரோல் ஏன் வந்து ஜிஎஸ்டியில் கொண்டு போகல அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்வி இருக்கு. பெட்ரோலும் கொண்டு போகல, ஆல்கஹால் சரக்கும் உள்ள கொண்டு போகல. இது ஏன் கொண்டு போகல அப்படின்னா,